Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்பட போகிறது. நிம்மதியாக தூங்கு தங்கமே. நாளை தீபாவளி திருநாள் என் பிள்ளைக்கான நாளாக நாளை முதல் அத்தனை நிகழ்வுகளும் உனக்கானதாக நடக்கும். வாழ்க்கையில் நீ படாத பாடுபட்டு விட்டாய், தோல்விகளை அனுபவித்து விட்டாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எந்த நிலமாயினும் உழுதால் தானே பயிரிட முடியும். அதுபோல்தான் தங்கமே, வாழ்க்கையில் நீ தடைகளை எதிர்த்து கொண்டாய். அப்போ வெற்றி நிச்சயமாக கிடைக்கத்தானே செய்யும். இதோ நாளை காலை நல்ல நாளில் திருப்பம் ஏற்பட்டு மகிழப் போகிறாய். உன் வலிகள் அத்தனையும் பறந்துவிடும். அத்தனையும் கடப்பதற்கு உனக்கு மன உறுதியை இந்த சாயி தந்து விட்டேன். தங்கமே, நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது, தொட்டதெல்லாம் வெற்றி கிடைக்கப் போகிறது. என்னை நம்புவர்கள் நிலைமை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் ஒருபோதும் தோல்வி அடைய விட மாட்டேன். இனி உன் வாழ்க்கையில் சிறந்த நாட்களாக அனுபவிக்கப் போகிறாய். தக்க சமயத்தில் இந்த தீபாவளி திருநாளில் உன்னை தேடி வந்து உனக்கெல்லாம் பிடித்தமான ஒன்றை தரப்போகிறேன். நாளை விடியலுக்காக காத்திரு. அந்த பரிசை பெற்ற பின் யார் மூலமாவது தருவேன். அந்த பரிசை பெற்ற பின் உன் சாயி உன் கூடவே இருக்கிறேன் என்பதை உணர்வு பூர்வமாக அறிந்து கொள்வாய். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அற்புதத்தை தருவேன். கலங்காதே. ஆனந்த கண்ணீரோடு என் பிள்ளை எனக்கு நன்றி கூறப்போவது உண்மையாகவே கூறப்போகிறது. வாழ்க்கையில் உன் கூடவே பக்கபலமாக இருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்வதற்காகத்தானே உனக்காக நான் இருக்கிறேன். அதிர்ஷ்டத்தை கையில் பெற்றுக்கொள்ளப் போகிறாய். பொறுத்திருந்து பார். எங்கும் எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் என் சாய் இருப்பேன் இருப்பார் என்பதை உணர்ந்து கொள்ளப் போகிறாய். நல்ல செய்தி அல்லவா கேட்கப் போகிறாய். நாளை நீ நிச்சயமாக கேட்பாய். இது கனவா நனவா என்று துள்ளி குதித்து குதூகலமாக இருப்பாய். காரணம், நீ விரும்பிய அந்த பொன்னான கால நேரம் நாளைய நல்ல நாள் முதல். நீ எங்கே போனாலும் உன்னை பாதுகாக்க உன்னோடு நான் வந்து கொண்டேதான் இருக்கிறேன். நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகிறது. உன்னை ஆச்சரியத்தில் திளைக்கச் செய்யப் போகிறேன். இனி நீ அழக்கூடாது, அழமாட்டாய், அழ வைக்க மாட்டேன்.
உன்னை சோதித்து விட்டேன் என்று நீ நினைத்தாய், என்னை தவறாக எடுத்தாய். காலம் செய்த கோலத்தால் நிறைய நடந்து விட்டது, விதி அப்படியாகி விட்டது. கவலைப்படாதே. என் வாக்கு எப்போதும் பொய்த்ததில்லை செல்லமே. தினமும் நீ தூங்கச் செல்வதற்கு முன் உன் மனதில் இருக்கும் கஷ்டங்களை என்னிடம் சொல்லிவிடு. சொல்லுகிறாய், தினமும் சொல்லு, நான் பார்த்து கொள்கிறேன். உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடிந்தால் யாராலும் எவராலும் வாழ்வில் உன்னை தோற்க வைக்க முடியாது என்பதை மட்டும் நீ தெல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் உன்னை நிறைய பேர் உன்னிடத்தில் வந்து நன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிகழ்வுகளை நீ செய்துள்ளாய். நல்ல நல்ல நாட்களாகத்தான் கடந்து சென்றிருக்கிறாய். ஏன்னா போசம் மோசமான மனிதர்களுக்கு கூட நீ நல்லது செய்திருக்கிறாய். கவலைப்படாதே. உனக்கு சரியான ஆறுதல் உன் சாய் நான் மட்டும்தான். ஆறுதல் அளிக்கும் சக்தி எனக்கு மட்டுமே உள்ளது. திருப்தி கொடுக்கும் தன்மை என்னிடத்தில் தான் இருக்கிறது. ஆனால் இது வெறும் ஆறுதலும் அல்ல, அற்புதத்தை நக நிகழ்த்தி காண்பிக்கப் போகிறேன். உணர்வாய், மகிழ்வாய். உனக்கு மன தைரியத்தை கொடுக்கும் சக்தி கூட என்னிடத்தில் தான் உள்ளது, என்னிடம் மட்டும்தான் உள்ளது. மனதைரியத்தை மனதில் ஊட்டி ஊட்டி வளர்த்து கொள்ளப் போகிறாய். விடியும் வரை தெரிவதில்லை கண்டது கனவு என்று. வாழ்க்கையும் அப்படித்தான். வாழ்வது எப்படி என்று. இருளில் இருக்கின்றேன் என்று கவலைப்படாதே. மண்ணில் புதைந்த விதை கூட எப்படி இருளுக்குள் சென்றால்தான் முளைத்து வெளிவருகிறது. அது வெளிவரவில்லையா? விதை வெளிவரவில்லையா? இருளில் இருந்து வெளிவரவில்லையா? எத்தனை நன்மைகளை தருகிறது. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. தடுமாறாதே, தவறி விழுந்து விடாதே. தடுமாறினாலும் தவறி விழுந்தாலும் கூச்சல் மட்டும் போட்டு விடாதே. ஏன்னா அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நன்ற நல்லா நல்ல நாளாகத்தான் இருக்கிறது, நல்ல பொழுதாகத்தான் விடுகிறது. அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமும் அதை நேர்மறையாக யோசிக்கும் திறமையும் உன்னிடத்தில் அந்த நேரத்தில் இருக்க வேண்டும். நல்லது என்று நினைத்தால் நல்லதுதான் நடக்கும். உன் மனம் என்னவாக சொல்லுகிறதோ அதுபடிதான் நடக்கும். தேவையில்லாததை பற்றி சிந்திக்காதே. தப்பான எண்ணம் உன் மனதில் ஓடக்கூடாது. அப்படியே உன்னை உன்னையும் மீறி தப்பான எண்ணமோ எதிர்மறையான எண்ணமோ உன் மனதில் தோன்றிவிட்டால் ஒரு ஐந்து நிமிடம் இந்த சாயின் முன் உட்கார்ந்து தியானித்துப்பார். மனம் சாந்தமடையும், கோபம் குறைந்துவிடும், மனதில் நல்ல நல்ல எண்ணங்கள் ஓடிவிடும். நல்ல நல்ல எண்ணங்களை நினைத்தாலே நல்லது மட்டும்தான் நடக்கும்.
நடக்குமா நடக்காதா என்ற கேள்விக்குறியே இருக்கக்கூடாது. கேள்விக்குறியை எடுத்து விட்டால் கேள்விக்குறியாகிவிடும் வாழ்க்கை. உன் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் உன் எண்ணத்தை மாற்றணும். எண்ணம் நல்ல எண்ணம் தானே இருக்கிறது. அந்த நல்ல எண்ணம் தவறான எண்ணமாக இருந்துவிடக்கூடாது. என்றைக்கும் நீ சீரும் சிறப்புமாக இருப்பாய். இது உன் சாயின் சத்திய வாக்கு. இன்றைய நாள் முதல் அல்ல, எப்போதுமே உன் சாயின் அறிவுரைப்படிதான் கேட்டு நடக்கிறாய். எதை செய்ய வேண்டுமோ சாயிடத்தில் வந்து கேட்டுக்கொண்டுதான் அடுத்ததை செய்கிறாய். நீ நினைப்பதெல்லாம் நடக்கும் நேரம் கால தாமதமின்றி கூடிய விரைவில் வந்துவிடும். என் நம்பிக்கைக்குரிய பிள்ளைக்கு அனைத்தையும் செய்து தருவேன், கவலைப்படாதே. உன் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும், உன் பிரார்த்தனைகள் நிறைவேறிவிடும். நீ என்னவாக வேண்டும் என்று நினைத்தாயோ அதுவாகி விடுவாய். உன் மனக்கஷ்டம் நீங்கிவிடும், பணக்கஷ்டம் தீர்ந்துவிடும், நோய் விலகிவிடும், கஷ்டம் போய் சந்தோஷமாக மாறிவிடும், நல்ல வேலை கிடைக்கும். பிரிந்தவர்கள் மனக்கசப்பு நீங்கி ஒன்று சேர்வீர்கள். விரும்பிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. இந்த தீபாவளி திருநாள் முதல் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. ஆக நாளை அற்புதமான நாளாக விடியப் போகிறது. இந்த நாளுக்காகத்தான் காத்திருந்தாய். நிச்சயம் நம்பிக்கையோடு தூங்கி எழு. நாளைய நாள் உனக்கான நாளாக விடியப் போகுது. தீபத் திருநாளில் உன் வாழ்க்கையும் பிரகாசிக்கப் போகிறது, ஜொலிக்கப் போகிறாய். உன் குடும்பத்தோடு ஜொலிப்பாய். உன் மனமானது மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. உன் மனமானது நல்ல எண்ணத்தோடு இருக்கிறது. நல்ல எண்ணத்தோடு இருக்கும் என் பிள்ளைக்கு நாளை தீபாவளியில் நல்லது நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.